அர்த்தம் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. அந்த வேலை தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நல்ல மனசு, அழகா பேசுறீங்க. ரொம்ப நன்றி சசிமா, ரொம்ப ரொம்ப நன்றி. சாசியா, சசி இல்லையா உங்க பேரு? சாசியா, சாரிடி தங்கம். சாசி. ஆஹ் இங்க என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இங்க வந்து சிகப்புக்குள்ள சப்ஸ்கிரைப் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா நீங்க? ம்? எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமாள் இயேசு சாமி இந்த தளத்தில் உள்ள அனைத்து உறவுகளுக்கும் அன்பான இதயத்தை அழகான வாழ்க்கையை தருவார்கள். மிக்க நன்றி செஞ்சிதுரை அண்ணா. நான் திருச்சி ஆஹ் திரு துவாக்குடி தான்மா. துவாக்குடியா நீங்க? சரி சரி சரி. நான் வந்து மணப்பாறை தான். நான் டூ மணப்பாறை தான் நான் நான் திருச்சி திருச்சி உறையூர் தான் எனக்கு கல்யாணம் பண்ணது. ஆனால் நான் மணப்பாறையில் தான் இருக்கேன். நீங்க உங்க குடும்பத்தோட திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு வாங்க, சரியா? திருச்செங்கோடு, திருச்செங்கோடு எங்க இருக்குது இது? எந்த ஏரியால இருக்கு? இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சாமா? இன்னைக்கு வேலை எப்படி போச்சு? நல்லா இருந்துச்சு வைரம்னா. ஹாய் வைரமண்ணா, எங்க இவ்வளவு நாள் காணோம், எங்க போனீங்க? ஆஹ் உனக்கு லைக் போட்டுவிட்டேன். மிக்க சந்தோஷம் வைரமண்ணா. ஐயோ அக்கா தூக்கம் வருது. தூக்கம் வருதா? சரி சாமி, ஐம்பது லைக். மிக்க சந்தோஷம் வைரமண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன உணவு? நீங்களே சமைத்தா சுவையாக இருக்குமா? நீங்க சமைக்கிற டிஷ் என்ன டிஷ் உங்களுக்கு பிடித்தது? ஆஹ் நான் வைக்கிறது வந்து என்ன சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னா சாம்பார் தான் எனக்கு பிடிக்கும். சாம்பார் அப்படி இல்லைன்னா பருப்புல வந்து நெய் போட்டு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் எப்போ சாம்பார் வச்சாலும் கொஞ்சோண்டு ஒரு அரைக்கரண்டி பருப்பு மட்டும் எடுத்து வச்சுப்பேன். அதை வந்துட்டு அதில் போட்டு நெய் ஊற்றி ஃபஸ்ட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் சாம்பார் ஊற்றி சாப்பிடுவேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு சாம்பார் வச்சா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறமேட்டுக்கு உருளைக்கிழங்கு, அப்புறம் முட்டைக்கோசு எல்லாம் தனித்தனியாக தான். உருளைக்கிழங்கு வறுவல், முட்டைக்கோசு அந்த மாதிரி சா சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அப்பளம் பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா கோவர்த்தனன்? எனக்கு எதுக்கு சிஸ்டர் நன்றி? நல்ல குடும்பத்தில் ஒரு தங்கச்சிக்கு செய்ய மாட்டேனா? கடவு கட்டளை இடுங்கள் நீங்கள். அச்சோ சங்கரனா நம்ம நமோ நாராயண. மிக்க சந்தோஷம். ஏ ராஜாமா என்ன சிரிப்பு பிச்சு. ஆஹ் எம்மாடி சரியான போலீஸ் போல வாட்ச் பண்றீங்க, வாட்ச் பண்றீங்க, வாட்ச் பண்றாங்க. ஆமா ஆமா செஞ்சியண்ணா செஞ்சியண்ணா. கண்ணன் ப்ரோ ஓகே. நான் ஐம்பத்தி நாலு லைக்கு. ஓ சாசி இப்பதான் நீங்க லைக் போடுறீங்களா? அப்படி இருக்கக்கூடாது, வந்தோடனே லைக் போட்டுருங்க சரியா? இரவு வணக்கம், இரவு வணக்கம் ரவிமா. ரவி அண்ணா ஹாய்மா, வாருங்கள் வணக்கம். புனிதவேல் ஹாய்மா, நல்லா இருக்கீங்களா சாமி? இப்படி ஓப்பனா சொல்லிடுமா, இப்பதான் மனதின் பாரம் குறையும். சூப்பர் டாமா அப்படின்னு பாலான சொல்லியிருக்காங்க. இரவு வணக்கம். ஆமா வா, இரவு வணக்கம் புனிதா தங்கம். ஆமா பாலாண்ணா. ஆஹ் நேத்திக்கு தான் நான் வந்து நேத்திக்கு எங்களுக்கு தெரியாது அந்த மாதிரி தெரியாது. live முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். அது இப்ப இன்னைக்கு தானே சொல்ல முடியும் கண்டிப்பா. நான் எப்பவுமே அப்படிதானே இருக்கிறத உள்ளது உள்ளபடி தானே சொல்லுவேன். நாடக மீடியா சகோ உங்களை உங்களை போல் தான் நானும் சொல்லியிருக்காங்க சங்கரனா. ஆஹ் இதுவே குணானே வருவாங்க. குணானன்ட்ட கேட்பேன், குணானே ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு கேட்பேன். அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, ஒரு ஒரு சிஸ்டரோட live இருக்கு, அவங்க அவங்க ஊர் பக்கத்து ஊருக்காரங்க தான். அவங்க என்னோட தங்கச்சி தங்கச்சி மாதிரி அவங்க கிட்ட அவங்களோட live ல போய் பார்த்துட்டு அவங்களுக்கு யாருமே வரமாட்டாங்க, அவங்க live ல சப்போர்ட் பண்ணிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகன் அண்ணன் முருகன் அண்ணனும் அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்க சொந்தக்காரவங்க யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க live சப்போர்ட் பண்ணிட்டு வருவே தங்கச்சி சொல்லுவாங்க. அவங்க உண்மை சொல்லுவாங்க. அது வந்து ஒண்ணுமே கிடையாது. கண்ணன்மா உறவு என்ன சொன்னாங்க, எனக்கு உறக்கம் வருதுன்னு சொன்னாங்க, அதுதான். மற்றபடி எனக்கு கண்ணன்மா மேல கண்ணன்மா எனக்கு எப்பவுமே நம்ம இது மாதிரிதான், கேஆர்சி எப்படி இருக்காங்களோ அப்படிதான் கண்ணன்மா உறவும். நான் என்ன திட்டினாலும் ஆமா தாயே ஆமா தாயேன்னு தான் சொல்லுவாங்க. இப்ப கூட அவங்கள நான் வையாவெல்லாம் இல்லை, இப்ப நான் என்ன சொன்னாலுமே கண்ணன்மா உறவு எப்பவும் போலதான் என்கிட்ட பேசுவாங்க. ஏன்னா என்னை நல்லா புரிஞ்சவங்க கண்ணன்மா உறவு. அன்பு சகோதரி லைக் போட்டேன், மிக்க சந்தோஷம் பொன்ராஜ் அண்ணா. ஹாய்மா, வாங்க ராஜேஷ்மா வணக்கம். ஹாய் ராஜேஷ், நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. கண்ணன்மா உறவு கண்ணன்மா உறவுக்கு என்னைய வந்து ரொம்பவே பிடிக்கும். தாய் தாயின்னு எனக்காக உயிரே கூட கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு எனக்கு என்னைய பிடிக்கும் கண்ணன்மா உறவுக்கு. ஆஹ் சும்மா பேசுறதுதான். எனக்கு ஒரு கோபம் இருக்கும்ல, என்கிட்ட பொய் சொல்லக்கூடாதுல்ல, தாயின்னு சொல்லிட்டு என்கிட்ட பொய் சொல்லக்கூடாதுல்ல. இது மாதிரி நான் நான் அந்த live ல இருக்கேன்னு சொன்னா ஓ அப்படியா சரி அப்படின்னு சொல்லுவேன் நான். ஆஹ் பாலாண்ணா எனக்கும் பயமா தான் இருந்துச்சு, எங்க இவர் என்னை தான் சொல்றாங்க சொல்லி. அப்படியெல்லாம் இல்லடி தங்க ராஜாவா, அட விடுமா, இந்த தளத்தில் புதிய உறவுகள் வழிவிட்டு போயிருக்கலாம். செஞ்சு என்ன அன்பான இரவு. அப்படியெல்லாம் நம்மளோட உறவுகளை வந்து விட்டக்கூடாது, விட்டுற மாட்டேன் நான். உம் செஞ்சு நபர் அட விடுமா, இந்த தளத்தில் புதிய உறவுகளுக்கு வழிவிட்டு போயிருக்கலாம். செஞ்சு என்ன வாத்தியாரண்ணா. அன்புடன் இரவு வணக்கம். சரி பொன்ராஜண்ணா வாங்க. பொன்ராஜண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா பொன்ராஜண்ணா? தலை குனிந்து உணவு உண்பது பூமிக்கு நன்றி சொல்ல, தலை குனிந்து உணவு உண்பது பூமிக்கு நன்றி.